அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்றைய காலை பொழுது உங்கள் அனைவருக்கும் இனிய பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக இன்றைக்கும் குவைத்துடைய பல முக்கியமான செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. தெரியாத நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குவைத்துடைய டினார் மதிப்பு எவ்வளோதான் பார்த்தலாம். இலங்கைக்கான ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 975 ரூபாய் 61 சதமாக உள்ளது. இந்தியாவின் ரூபாயில் ஒரு தினாரின் மதிப்பு 271 ரூபாய் 297 சதமாக உள்ளது. இது வந்து அல்முல்லா எக்ஸ்சேஞ்சுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன் ரேட் ஆகும். அல்முல்லா எக்ஸ்சேஞ்ச் ஜெமியாக்கள் உள்ள மெஷின் ரேட்டை பார்த்தலாம். இந்தியாவுக்கு 271 ரூபாய் 29 சதமும் இலங்கைக்கு 975 ரூபாய் 60 சதமாக உள்ளது. ஜெமியாக்கள் உள்ள மிஷின்களில் நல்ல ரேட் கிடைச்சா போடுங்க. அதே போல் அவங்களுடைய எக்ஸ்சேஞ்ச் மற்றும் அப்ளிகேஷன்களில் 1.25 தினார் தான் கட்டணமாக அறவிடுறாங்க. குவைத்துடைய பல எக்ஸ்சேஞ்சுகள்லையுமே அக்கௌண்ட் நம்பரை மறைச்சிடுறாங்க. இதை பற்றி உங்களுக்கு தொடர்ந்துமே தெரிய தரது. நீங்கள் ஏதாவது ஒரு புதிய எக்ஸ்சேஞ்சுக்கு பழைய பற்றுச்சீட்டோட போகிறீங்களா இருந்தால் நிச்சயமாக அதில் அக்கௌண்ட் நம்பர் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் எழுதிட்டு போனாலும் பிழை இல்லாத அக்கௌண்ட் நம்பர் எழுதிட்டு போங்க. ஏதாவது ஒரு நம்பர் பிழைச்சாலும் கூட உங்களுடைய பணம் நாட்டுக்கு போய் சேராது. அந்த பணத்தை திரும்ப பெறணுமா இருந்தாலும் ரொம்ப நாட்களாகும், மறுபடியும் கட்டணம் செலுத்த வரும். மறக்காம ஞாபகத்தில் கொள்ளுங்க. யுனைடெட் கல்ஃப் எக்ஸ்சேஞ்ச் கோஆபரேஷன் இந்தியாவுக்கு பணம் அனுப்ப 750 ஃபில்ஸும் இலங்கைக்கு பணம் அனுப்ப ஒரு தினாரும் கட்டணம் அறவிடுறாங்க. அல்சாமில் எக்ஸ்சேஞ்ச் கோஆபரேஷன் ஒரு தினார் மட்டுமே கட்டணம் அறவிடுறாங்க. யூஜே எக்ஸ்சேஞ்ச் கோஆபரேஷன் ஒரு தினார் மட்டுமே கட்டணம் அறவிடுறாங்க. குவைத் ஏஷியன் இன்டர்நேஷனல் எக்ஸ்சேஞ்ச் 750 ஃபில்ஸ் மற்றும் ஒரு தினார் போன்ற கட்டணங்களும் அறவிடுறாங்க. குவைத்தில் அல்நாதா, ARY, Amman exchange, UJ, Alzamil, Ansari exchange, Lulu exchange, Joyalukkas, KBE, UAE, Oman exchange, Bahrain exchange, BEC, world street exchange இது போன்ற இன்னும் பல எக்ஸ்சேஞ்சுகள் இருக்குது. இந்த எக்ஸ்சேஞ்சுகளில் இப்போதைய சூழல் 750 ஃபில்ஸ், 900 ஃபில்ஸ், ஒரு தினார், 500 ஃபில்ஸ் இது போன்ற வெவ்வேறு கட்டணங்கள் தான் அறவிடுறாங்க. அதே போல் இந்தியாவுடைய ரேட்டும் ஒரு ரூபாயால் அதிகரிச்சிருக்குது. இலங்கையுடைய ரேட்டும் தற்போது 980 ரூபாய் வரைக்கும் அதிகரிச்சிருக்குது. பல எக்ஸ்சேஞ்சுகள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அல்நாதா, ARY, Amman exchange, Ansari exchange இந்த மாதிரி ஒரு சில எக்ஸ்சேஞ்சுகளில் ரேட்டு வந்து இப்போதைக்கு 980 ரூபாய் வழங்குறதா நேற்றைய தினம் பல சகோதர சகோதரிகளும் தெரிவிச்சிருந்தாங்க. இது குறிப்பாக அதிக தொழிலாளர்கள் புழக்கமாக இருக்கக்கூடிய Farwaniya, Kuwait city, Jleeb Shuq, Fahaheel, Salmiya, Hawally இந்த மாதிரி பகுதிகளில் தான் இருக்கும். முடிந்த வரைக்கும் இது போன்ற நல்ல எக்ஸ்சேஞ்சுகளில் உங்களுடைய பணத்தை போடுங்க. குவைத்துடைய தங்க விலையை பார்த்தரலாம். ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலை 17 தினார் 522 ஃபில்ஸ். ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலை 20 தினார் 443 ஃபில்ஸ். ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 400 ஃபில்ஸ். ஒரு கிராம் 24 கேரட் தூய தங்கத்தின் விலை 23 தினார் 363 ஃபில்ஸ்.
மறுபடியும் தங்க விலை 150 ஃபில்ஸால் குறைஞ்சிருக்குது. ஒரு நாளைக்கு கூடுது, ஒரு நாளைக்கு குறையுது. இந்த மாதிரி சூழலில் தான் போயிட்டுருக்குது. அவசர தேவை இருக்கிறவங்க இந்த நாட்களில் விலை கொடுத்து வாங்குங்க. மற்றவர்கள் பொறுமையாக இருங்க, பார்ப்போம் எதிர்வரும் நாட்கள் இன்ஷா அல்லாஹ் குறையுதா அப்படின்னு. ஒரு 100 பேருடைய பதிவு இலக்கம் போட்டிருக்கிறாங்க இலங்கை தூதரகம். இது வந்து பார்த்திங்கன்னா 5000த்துல இருந்து 6000க்கு உட்பட்ட ஒரு சில எண்கள் தான் வந்திருக்குது. அதுவும் ஒன்றன் பின் ஒன்றாக இல்லை, ஒரு சில இலக்கங்கள் வந்து மாறி மாறி தான் வருது. ஒன்று விட்டு ஒன்று, 100 விட்டு ஒன்று, அப்படி தான் வந்திருக்குது. 100 பேருக்கு இன்றைய தினம் இலக்கம் இருக்குது. 8:30 மணி, காலையில் 8:30 மணியிலிருந்து மதியம் 12:30 வரைக்கும் உங்களுடைய ஒயிட் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொள்ளலாம். மேலதிகமான தகவல் வீடியோட கடைசியில் இருக்குது. வானிலை ஆய்வாளர் அல் ஹராவி இன்றைய தினம் மதியத்தில் இருந்து நாளைய தினம் வரைக்குமே இடியுடன் கூடிய மழை மற்றும் தூசியுடன் கூடிய காற்று இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் ஃப்ராங்க் ஹோக்ரபிட்ஸ், இவர் வந்து புவியியல் ஆய்வாளர். ஏற்கனவே நிலநடுக்கத்தை பற்றி தெரிவித்த இவர் திடீர்னு கடல் மட்டம் அதிகரித்து வரதா தெரிவிச்சிருக்கிறாரு. அமெரிக்காவுடைய புளோரிடா பகுதிகளில் கடல் மட்டம் 2 அடி மீண்டும் அதிகரிச்சிருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதுக்கு முக்கியமான காரணம் தென் துருவம், வட துருவம், அட்லாண்டிக் ஓஷன் இந்த மாதிரி பகுதிகளில் ஐஸ் கட்டிகள் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் வந்து பார்த்திங்கன்னா உருகிட்டு இருக்குது. அதிகளவான பனிப்பாறைகள் இப்போ உருக ஆரம்பிச்சிருக்குது. இப்படியே உருகிட்டு போய் இந்த ஐஸ் கட்டிகள் எல்லாமே உருக ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த தண்ணீர் இன்னும் இன்னும் அதிகரிக்கும் போது கடல் நீர்மட்டம் உயர்ந்தால் கடலோரம் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக வரலாம். அதே மாதிரி இப்போதைக்கு துருக்கி நாட்டில் பனிப்புயல் ஆரம்பிச்சிருக்குது. எதிர்வரும் நாட்களில் பனிப்புயல் இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபாஹ் அவர்களின் நிபந்தனையின் அடிப்படையில் தற்போது குவைத்தில் biometric finger print June மாதம் 30ஆம் தேதியோடைய, இல்லை சாரி, ஜூன் மாதம் 1ஆம் தேதியோடைய முடியணும் அப்படின்னு இருந்த அந்த சட்டம், அந்த கானூன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்குது. இது பற்றிய தகவலை ஃபுல்லாகவே நேற்றைய தினம் மாலை நேர செய்தியிலையும் போட்டிருப்பேன். அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா இனி உங்களுக்கு எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் இலகுவாக இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறாங்க உள்துறை அமைச்சகம். அதே போல் காலை 8 மணிலேருந்து மாலை 8 மணி வரைக்கும், இரவு 8 மணி வரைக்கும் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டுக்குரிய வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் செஹல் அப்ளிகேஷன் மூலம் தான் நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணணும்.
இது பற்றி மேலதிகமான தகவல் நேற்றைய தினம் மாலை செய்தியில் போட்டிருப்பேன். பார்க்காதவங்க நிச்சயமாக போய் பாருங்கள். ஏன்னா இது வந்து இனிமே பதட்டம் அடைய தேவையில்லை. நாட்டுக்கு போகிறவங்க போயிட்டு வரும்போதும் எடுக்கலாம். அதே மாதிரி இனிமேல் இந்த வருட கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு கொள்ளலாம். இனிமேல் செஹல் அப்ளிகேஷன் யாராவது அப்பாயின்மெண்ட் போட வாங்கப்பா அப்படின்னு கத்துற அளவுக்கு எம்டியாக போகுது. அடுத்ததாக கல்வி அமைச்சகம். எந்த ஒரு சமூக ஊடகங்களும் கல்வி அமைச்சகத்தின் உத்தரவு இல்லாமல் பாடசாலைகளுக்குள் நுழைவதை தவிர்த்துள்ளது, தடை செய்துள்ளது. அதே போல 10ஆம் மற்றும் 11ஆம் தர மாணவர்களுக்கான உயர்தர பரீட்சை இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாகுது. இந்த பரீட்சை முடிவுக்கு பிறகு இவங்களுடைய ரிசல்ட் வெளியாகின பிறகுதான் பாடசாலைகளுக்கான விடுமுறை நாள் அறிவிக்கப்படும். ஒரு சிலர் தொடர்ந்துமே கேட்டுட்டு இருக்கிறீங்க, ஸ்கூல் எப்போ விடுமுறை எப்போ விடுமுறைன்னு. நிச்சயமாக இந்த பரீட்சை முடிஞ்ச பிறகுதான் தெரிய வரும். 2,49,000 மாணவர்கள் பங்கேற்கிறாங்க இந்த பரீட்சையில். 14,000 வெளிநாட்டவர்களுக்கு குவைத்திலிருந்து மாசலாமா. அரசாங்க செக்டார்கள் 14,000 பேருக்கு வெளிநாட்டவர்களுக்கு வேலை இழக்கும் அபாயம். அதே போல அந்த இடங்களுக்கு குவைத்தி மயமாக்கல் திட்டம் வரப்போகின்றது. 10 செக்டார்களில் இது வந்து சாத்தியம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இதில் முக்கியமான விடயம் என்னென்னா, இப்போ சரி ஓகே நீங்கள் அதிக சம்பளத்தில் இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, சரி ஓகே நான் ஏதாவது ப்ரைவேட் செக்டாரில் வேறு ஏதாவது ஒரு வேலையை சரி பார்த்துக்கிறேன், கவர்மெண்ட் செக்டார்லேருந்து வெளியாகி போகிறேன் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் கூட எடுக்க முடியாது. இங்கேருந்து கேன்சலில் புள்ள குட்டி குடும்பத்தோடு இருந்தால் அவங்க எல்லாரையுமே கூட்டிகிட்டு கேன்சலில் இந்த நாட்டை விட்டு போயே ஆகணும். போயிட்டு மறுபடியும் நீங்கள் வீசா அப்ளை பண்ணி தான் இந்த நாட்டுக்குள்ளே வர முடியும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய பெரிய ஒரு தலைவலி. குவைத்தி மயமாக்கல் திட்டம் அப்படின்றது நம்ம எதுவுமே எதிர்க்கவே முடியாத ஒன்று. ஏன்னா இந்த நாட்டு மக்களுக்குரிய முன்னுரிமை தான் எப்பவுமே கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த நாட்டில் இப்போதைக்கு பட்டதாரிகள் ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக மாறிக்கிட்டு வராங்க. அதனால் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் இனிமேல் குவைத்தி மக்களுக்கு தான் முன்னுரிமை இருக்கும். அதிக சம்பளங்கள் இருக்கக்கூடியவங்களுடைய நிலைமை இனி வரும் காலங்களில் கவலைக்கிடம்தான். இனிமேலாவது குவைத்துக்கு 1000 தினார் 500 தினார் சம்பளத்துக்கு வரலாம் அப்படின்ற கனவை விட்டுருங்க. புதிய பிரதமரின் புதிய அரசாங்கத்தின் ஒன்று கூடல் இன்றைய தினம் இடம்பெற இருக்குது. அதே மாதிரி சட்டத்திட்டங்களுக்கான ஆலோசனைகளும் இன்றைய தினம் ஆரம்பமாகும். உள்துறை அமைச்சர் ஃபஹத் யூசுப் சவுத் அல் சபா அவர்கள் தற்போது மன்னரின் உத்தரவின் பேரில் மற்றைய அனைத்து வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார். அதே போல நேற்றைய தினம் முக்கிய குழுக்களுடனான பங்கேற்பு இடம்பெற்றிருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இராணுவ அதிகாரிகள் மற்றும் உள்துறை அமைச்சகத்தின் முக்கிய அதிகாரிகள் பங்கேற்றிருந்தாங்க. குவைத் மன்னரின் உத்தரவின் அடிப்படையில் குவைத் மன்னர் யாருமே சட்டத்துக்கு மேலானவர்கள் இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார். அந்த கருத்தின் அடிப்படையில் நாட்டில் பல்வேறு சோதனைகள், பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஒன்று கூடலின் போது பல முக்கியமான பிரச்சனைகள் பற்றிய தீர்வுகளும் பல பிரச்சனைகளுக்கான காரணங்களும் கண்டறியப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் தீவிரமான சோதனைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகளும் அதிகமாக இருக்கும். போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் ஒரு சில சட்டவிரோத செயல்களுக்கு தயவு செய்து கவனமாக இருந்துக்கோங்க. குவைத்தின் அமீரை அவமதித்த குற்றத்துக்காக வெளிநாடுகளிலிருந்து வீடியோக்களை பதிவிட்டவர்களை உடனடியாக நாட்டுக்கு கைது செய்து அழைத்து வர குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது அல் ஜரீதா பத்திரிகையின் ஒரு தகவலாகும். இதில் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சிலரும் அடங்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எங்க அமைச்சர்களே எங்க போயிட்டீங்க? எவ்வளவு சவுண்டா பேசுனீங்க, எங்கப்பா ஆளுங்களே காணும். பாருங்க, காமெடி பண்றாங்க.
نواب الأعزاء، يعطيكم العافية. وينكم؟ وين ندوة مصالح <laughs> الشعب ونحن نمثل الأمة الأحرار؟ وين هذا؟ وين؟ ايش فيكم ساكتين؟ ما شاء الله تبارك الرحمن، الله يخزي العين، اختفيتوا أشوف.
4 வருடத்துக்கு பாராளுமன்றத்தை இழுத்து மூடினதுக்கு அப்புறமா அமைச்சர்களுடைய சத்தமே இல்லை. இல்லைன்னா ஆளுக்கு ஒரு பதிவையிடுவாங்க, ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டவர்களை டார்கெட் பண்ணி ஏதாவது புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு ஒரு 4 வருடம் நிம்மதியாக இருக்கலாம். அதில் புதிய புதிய சட்டங்கள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு சாதகமான, குவைத் மக்களுக்கு சாதகமான சட்டங்கள் வரலாம். வெளிநாட்டவர்களுக்கு மிகவும் பாதகமான சட்டங்கள் வாரது குறைவாகவே இருக்கும். அதே போல் நேற்றைய தினம் மதியம் 1 மணி அளவில் ரொம்ப அதிகமான ஃப்ளைட் சத்தம் யாருக்காவது கேட்டுச்சா? காதை தொலைக்கிற மாதிரி சத்தம். அதுக்கு காரணம் நேற்றைய தினம் ஒமான் நாட்டு மன்னரை வழி அனுப்பி வச்சது குவைத்துடைய ஏர்ஃபோர்ஸ் 6 விமானம்.
سيدي حضرة صاحب الجلالة السلطان هيثم بن طارق آل سعيد سلطان سلطنة عمان الشقيقة، تتشرف القوة الجوية الكويتية بمرافقتكم وتوديعكم إلى خارج دولة الكويت. رافقتكم السلامة وحفظكم الله ورعاكم.
அடுத்தவரின் உயிர்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் வாகனங்களை ஓட்டும் இளைஞர்களுக்கு எதிரான கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். பல சமூக ஆர்வலர்களின் வேண்டுகோள். பிளே பாய்ஸ் குவைத்தில் வந்து அதிகமாகவே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர்கள் வாகனங்களை சுத்த விடுறது அதிகரிச்சிட்டு இருக்குது. இதால் பொல்யூஷன் பாதிக்கப்படுது, வீதிகள் தெருக்கள் வந்து சேதமடையுது, உயிர்களுக்கு ஆபத்து விளைவிக்கப்படுது. இந்த வீடியோ காட்சி பார்த்தீங்கன்னா ஜஹராவில் ஐயூன் பகுதிகளில்னு ஒரு சகோதரி எனக்கு இதை அனுப்பியிருந்தாங்க.
அதை தான் நான் அவங்களுக்கே சொன்னேன், சகோதரி இந்த இடத்துலேருந்து கூட வீடியோ எடுக்காதுங்க, அப்படியோ இந்த மழை தண்ணியில் சறுக்கிட்டு வந்து கண்ணாடி உடச்சிக்கிட்டு உள்ளே வந்துடும், மிகப்பெரிய ஆபத்து இது. தயவு செய்து ரொம்ப கவனம். இன்னைக்கு வரைக்கும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது இலங்கையில் தியத்தலாவையில் நடந்த வாகன விபத்து தான் ஞாபகத்துக்கு வருது. ரேஸ் கார் பார்க்க போனவங்க உயிரிழந்தது. தயவு செய்து ரொம்ப கவனம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் போயிட்டு பக்கத்தில் நின்றாதீங்க. அடுத்ததா தயவு செய்து ரொம்ப கவனமாக இருங்க. தொடர்ந்துமே ரெட் அலர்ட். மொபைல் ஃபோனுக்கு கோல் வாரது, பேங்க் கார்டை கேட்குறது, ஐடி கார்டை கேட்குறது, உங்களுடைய டீட்டெயில்ஸை பற்றி எல்லாமே விசாரிக்கிறது, இது வந்து தொடர்ந்துமே நடந்துக்கிட்டு இருக்குது. போலீஸ் அதிகாரிகளாக வாராங்க, பேங்க் அதிகாரிகளாக வாராங்க. பேங்க் அதிகாரிகளே தோற்று போய்த்துருவாங்க, அப்படி பேசுகிறாங்க. வீடியோ பாருங்கள்.
آمرني.
يعطيك العافية. طرشنا لك رسالة قبل 3 أيام خصوص تحديد البيانات البنكية من أديب.
أيوة.
وانت ما زرت أقرب فرع ولا تعاملت مع رسالة، هل واجهك أي مشكلة لتحديد البيانات البنكية أستاذي؟ تفضل.
لا لا، ما واجهتني مشكلة.
طيب يعطيك العافية أستاذي، إنه وردتنا ملاحظة حسابك واقف على آخر إصدار التحديث، فهذا السبب تواصلنا معك أونلاين، نكمل لك إجراءات هذه تحت المكالمة مسجلة، تمام؟
أيوة.
يعطيك العافية. والآن خذ البطاقة في أمامك، من بداية أرقام البطاقتك 433367، هذا البطاقة تستخدم من أديب.
أيوة.
يعطيك العافية. خذ البطاقة، زود لي الأرقام 16 أرقام تكون من 4 خانات. نكمل لك إجراءات هذه وتوصل لك رسالة من القسم الصيانة التحديد يتحدد بيانات هذه لشكل جيد.
Just jokers but the real hackers. ரொம்ப கவனமாக இருங்க. இவங்கள்ட்ட நீங்கள் உங்களுடைய சிவில் ஐடி பாஸ்வேர்டையோ உங்களுடைய பேங்க் ஐடி ஓடிபியோ கொடுத்துட்டீங்கன்னா ஒன்று அக்கௌண்ட்லேருந்து பணத்தை ஆட்டையை போட்டுருவாங்க. இல்லை நீங்கள் சிவில் ஐடியை காப்பி பண்ணியோ அல்லது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு சிம் கார்டோ அல்லது வேறு ஏதாவது லோன் எடுக்கிறதோ கடன் வாங்குறதோ இல்லை ஃப்ரிட்ஜு டிவி வாஷிங் மிஷின் எதையாவது ஒன்று ஏதாவது ஒரு கடையில் வாங்கிட்டு ஆன்லைன் மூலம் சரி வாங்கிட்டு உங்கள் தலையில் கட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. ஏர்போர்ட்டில் போனீங்கன்னா மம்னு சாப்பர் இந்த பணத்தை கட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறமா தான் தலைவலி ஆரம்பம். ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக ஃபஹாஹீல் சபஹால் மார்க்கெட் பிளாக் 4 பிளாக் 3 ஃபஹாஹீல் கிளப்புக்கு முன்னாடி வண்டிங்க நிறைய நிறுத்தப்பட்டிருக்குது. முனிசிபாலிட்டியே இது உங்கள் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு ஒரு நபர் வீடியோ போட்டிருக்காரு. இந்த பகுதிகளில் யாராவது வண்டி நிறுத்தியிருந்தீங்கன்னா அவசரமாக எடுத்துடுங்க.
يلا وينكم يا البلدية؟ شوف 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 يا البلدية، تكفى، شوفوا شوفوا وينكم يا البلدية؟ شوف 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 يا البلدية، شوف. يعني هل هذا يرضيكم؟ وينك يا مدير البلدية؟
وينك يا وزير؟ وينك يا مدير البلدية؟ طالع شوف شوف شوف، هل هذا معقول؟ هل هذا معقول يا مدير البلدية؟ والله مش معقول يا مدير البلدية. شوفوا وزير الداخلية قاعد يتحرك، شوفه قاعد يبذل جهد وزير الداخلية، شوف ما شاء الله قاعد يكبس وقاعد يشوف وقاعد يسيطر سيطرة كاملة، وأنتم قاعد تطلعون بعيونكم، أنتم قاعد تطلعون بعيونكم يا البلدية. شفتوا شلون؟ هذا وشوف الشغل شلون يشتغل الوزير، شفتوا؟ البلدية نايمين. يعطيكم العافية. يلا.
அதே மாதிரி வெஸ்ட் அப்துல்லா முபாரக் பகுதிகளில் திடீர் சோதனை, பல வாகனங்கள் மற்றும் பல காரியாலயங்கள் உடனடியாக அகற்றப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு பகுதிகளையும் தொடர் சோதனைகளை மேற்கொண்டு வராங்க குவைத்துடைய வணிக மற்றும் வர்த்தக அமைச்சகம், முனிசிபாலிட்டி மற்றும் சுற்றுச்சூழல் அதிகார சபை, உள்துறை அமைச்சகம் இன்க்ளூடிங். தயவு செய்து ரொம்ப கவனமாயிருங்க. எந்த பகுதிகளில் எந்த டைமில் சோதனை நடக்கும் அப்படின்றது கணிக்க முடியாது. உள்துறை அமைச்சகம் இப்போ மிக தீவிரமாக இருக்காங்க. குவைத்தை சுத்தம் பண்ணுறது, க்ளீன் குவைத், இந்த வேலை திட்டம் தொடர்ந்து ஆரம்பமாகி இருக்குது. அதனால் தயவு செய்து கவனமாக இருங்க அனைவருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதிலிருந்து நாம் பார்க்கலாம், அக்காமா இல்லாமல் பதிவு செஞ்சவங்க அதில் ஒரு 100 பேருடைய இலக்கங்கள் வந்திருக்குது. யார் யார் இன்னைக்கு காலையில் தூதரகத்துக்கு போய் உங்களுடைய ஒயிட் பாஸ்போர்ட்டை எடுத்து நாட்டுக்கு போகிறதுக்குரிய ஏற்பாடு பண்ணணும் அப்படின்றத இந்த இலக்கங்களை வைத்து பார்க்கலாம். ஒரு 100 பேர் போட்டிருக்கிறாங்க. நம்பர் எல்லாமே கலந்து தான் வந்திருக்குது. இந்த பாஸ்போர்ட்டை நீங்கள் கையில் எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. டைரெக்டாகவே தூதரகத்திலிருந்து டிக்கெட் ஆஃபீஸில் போய் டிக்கெட்டை போட்டுட்டு நாட்டுக்கு போகலாம். பொது மன்னிப்பில் நாடு திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டோருக்கான தற்காலிக பயண ஆவண விநியோகம் 15 மே மாதம் 2024 புதன்கிழமை ஆகிய இன்று காலை 8:30 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை இலங்கை தூதரகத்தில் வழங்கப்படும். பதிவு இலக்கம் அவுட் இலக்கம் 5694, 5697, 5699, 5701, 5702, 5703, 5704, 5705, 5706, 5707, 5708, 5709, 5711, 5712, 5713, 5714, 5715, 5718, 5721, 5722, 5728, 5729, 5734, 5758, 5762, 5776, 5778, 5794, 5796, 5798, 5800, 5801, 5804, 5806, 5807, 5808, 5809, 5817, 5818, 5822, 5823, 5824, 5828, 5840, 5843, 5944, 5945, 5946, 5947, 5948, 5949, 5950, 5951, 5952, 5953, 5955, 5956, 5958, 5959, 5960, 5961, 5962, 5963, 5964, 5965, 5966, 5967, 5968, 5969, 6004, 6006, 6007, 6008, 6009, 6010, 6013, 6014, 6015, 6016, 6017, 6019, 6028, 6029, 6031, 6032, 6033, 6036, 6038, 6039, 6040, 6042, 6044, 6048, 6049, 6051, 6051, 6052, 6053, 6054, 6056, 6057, 6058, 6059, 6004, 6006, 6007, 6008, 6049, 6051, 6052, 6053, 6054, 6056, 6057, 6059, 6051, 6052, 6053, 6056, 6057, 6059, 6051, 6052, 6053, 6056. இந்த 100 பேருக்கும் தான் தற்போதைக்கு நம்பர் வந்திருக்குது. அதே போல் இதற்குட்பட்ட இலக்கங்களும் இதற்கு மேற்பட்ட இலக்கங்களும் எதிர்வரும் நாட்களில் வார சனிக்கிழமை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அல்லது வெள்ளிக்கிழமை மாலையில் கூட போடலாம். அதுக்கப்புறமா 7000, 8000, 9000, 10,000 இது போன்ற இலக்கங்களும் எதிர்வரும் நாட்களில் வெகு விரைவில் வரணும், வந்தே ஆகணும். தூதரகத்துக்கு இது வந்து எச்சரிக்கையில் கட்டளை. என்ன, தொழிலாளர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டு போய் இருக்கிறாங்க.
வெளியில் உணவில்லை, தங்குமிடம் இல்லை, சாப்பாடு வசதி எதுவுமே இல்லை, மருத்துவ வசதி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இலங்கை தூதரகமே வேகமாக செயல்படுங்க. முக்கியமாக இலங்கையிலிருந்து இன்னும் வரலை அப்படின்ற வார்த்தையை நீங்கள் சொல்லவே கூடாது. நீங்கள் தான் முயற்சி பண்ணி அவங்களுக்கும் தகவல் சொல்லி தொழிலாளர்களுடைய நிலைமையை எடுத்து சொல்லி குயிக்காக கொண்டு வர வழி பண்ணணும். தயவு செய்து வேகப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தெரியாத நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.